சிஸ்டர்ஸ்ம்பாங்க கோல்டையும் சில்வரையும். ஸோ அக்கா போயிடுவாங்க, ஏறிடுவாங்க, அப்புறம் தங்கச்சி ஏறுவாங்கங்கிற மாதிரி. சில்வர் ஃபண்டுகளை வாங்கிக்கிறது ரீட்டைல் முதலீட்டாளர்களுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும், வசதியாக இருக்கும். இன்னைக்கு ஒரு 1.25 லட்சம் பேசுகிறோம், அப்புறம் அப்படியே 1,80,000 ரூபா, 1,90,000 ரூபா வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட்டில் வந்து எக்கனாமிக் ஆக்டிவிட்டி பிக்கப் ஆகல அந்த ப்ரொடக்ஷன் பூரா மேனுஃபேக்சரிங் அதிகரிக்கும். மேனுஃபேக்சரிங் அதிகரிக்கல சில்வருடைய டிமாண்டும் அதிகரிக்கும். மக்கள் சில்வர் ஏறப்போகுதுன்னு நினைக்கல சில்வர் மெட்டல்லையே நேரடியாக முதலீடு பண்ணுறது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ லாஸ்ட் ஒன் இயராக கோல்டு ரேட் தான் டு the high இருந்தது. ஆனால் லாஸ்ட் ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா சில்வர் ஏறிட்டு தான் இருந்தது. ஆனால் ஆல் டைம் ஹைலாம் இது வரைக்கும் பெருசாக தொடலை. இப்போ பார்த்தீங்கன்னா சில்வரோட ரேட்டு ஆல் டைம் ஹை போயிருச்சு. அப்படிங்கிறப்ப இனிமேல் சில்வர் வந்து ஒரு பிரைட்டான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதை எப்படிங்க சார் இன்வெஸ்டர்ஸ் பார்க்கணும்?
சில ஜென்ரலாக வந்து ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ், அது கோல்டு ஆகட்டும் சில்வர் ஆகட்டும், கோல்டு நம்பர் 1ல் நிற்கும். அடுத்தாப்புல சில்வர் வந்து ஃபாலோ பண்ணோம். சிஸ்டர்ஸ்ம்பாங்க கோல்டையும் சில்வரையும். ஸோ அக்கா போயிடுவாங்க, ஏறிடுவாங்க, அப்புறம் தங்கச்சி ஏறுவாங்கங்கிற மாதிரி. ஸோ அதான், அதனால் ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ் வந்து எல்லார் போர்ட்ஃபோலியோலையும் ஒரு போர்ஷன் இருக்கிறது நல்லது. ஜென்ரலி யூஸ்வலாக நம்ம ஃபினான்ஷியல் பிளானிங் பர்ஸ்பெக்டிவ்ல அட்லீஸ்ட் ஒரு 5% வச்சுக்கோங்கம்மா, ரொம்ப புல்லிஷாக இருந்தால் ஒரு 10% வச்சுக்கோங்கன்னு சொல்லுவோம் ஓவரால் போர்ட்ஃபோலியோவில். என்னோட ஒரு 10 லட்ச ரூபா இருக்குன்னா 1 லட்ச ரூபாய்க்கு நான் கோல்டு சில்வர் வச்சுக்கலாம், அதுதான் அதனுடைய அர்த்தம். ஸோ ஆனால் இப்போ டாக்டிக்கலாக வந்து பார்க்கையில் சில்வர் வந்து கொஞ்சம் புல்லிஷாக இருக்குது. ஏன்னா ஜென்ரலாக கோல்டு சில்வர் ரேஷியோன்னு ஒன்று சொல்லுவாங்க. எத்தனை கிராம் சில்வரை விற்றா 1 கிராம் கோல்டை நான் வாங்க முடியும். அது வந்து இப்போ அப்ராக்சிமேட்லி ஒரு 80, 81 கிராம், 82 கிராம் சில்வரை விற்றா 1 கிராம் சில்வர் கோல்டு வாங்குற மாதிரி இருக்குது. ஆனால் இதற்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் சில்வரை விற்றாவே 1 கிராம் கோல்டை வாங்குற மாதிரி இருந்துச்சு. அப்படிங்கையில் சில்வர் வந்து சீப்பாக இருக்குது, கோல்டு வந்து காஸ்ட்லியாக இருக்குது அப்படிங்கிறத அது காமிக்குது அந்த கோல்டு சில்வர் ரேஷியோ. ஸோ இது தவிர வந்து கொஞ்சம் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி பிக்கப் ஆகையில், ஏன்னா கோல்டுக்கும் எக்கனாமிக் ஆக்டிவிட்டிக்கும் நேரடி தொடர்பு கிடையாது. கோல்டு வந்து எப்போ ரொம்ப எக்கானமி பாதிக்கப்படுதோ அப்போ அது வந்து உயரும். சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் ஆக்டிவிட்டி நல்லா உயரையில் சில்வரும் உயரும். ரீசன் வந்து உங்களுக்கு வந்து நம்மளுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் யூஸ் ஆகுது, மொபைல் ஃபோன்ஸில் யூஸ் ஆகுது, எலக்ட்ரானிக்கு சர்க்கியூட் போர்ட்ஸு, இது மாதிரி பல ரொம்ப ஒரு நுண்ணியமான உபகரணங்களில் இதை பூரா சில்வர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி பிக்கப் ஆகல அந்த ப்ரொடக்ஷன் பூரா மேனுஃபேக்சரிங் அதிகரிக்கும். மேனுஃபேக்சரிங் அதிகரிக்கல சில்வருடைய டிமாண்டும் அதிகரிக்கும்.
இதுதான் அதனுடைய கோட்பாடு ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ எக்கனாமிக் ஆக்டிவிட்டி, எலக்ட்ரானிக்ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோ எல்லாமே பிக்கப் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுவும் ஒரு ரீசன். அதுபோல் வந்து கோல்டு சில்வர் ரேஷியோவும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஏறின அளவுக்கு சில்வர் ஏறலை. ஸோ அதுவும் ஒரு ரீசன். ஸோ இதனால மல்டிபிள் ரீசன்ஸ்னால ப்ராபப்ளி ஒரு நெக்ஸ்ட் 2 இயர்ஸில் ஒரு 30-40% கோல்டு இங்கேருந்து விலை உயர்ந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஸோ அதுதான் மார்க்கெட்டில் ஒரு கணிப்பு இருக்குது. ஒரு 40 to 50% வரைக்கும் கோல்டு வெள்ளி விலை ஏறலாம் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி ஒரு 1.25 லட்சம் பேசுகிறோம், அப்புறம் அப்படியே 1,80,000 ரூபா 1,90,000 ரூபா வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட்டில் வந்து ரிசர்ச் ரிப்போர்ட்ஸு அது இது அனலிஸ்ட் ரிப்போர்ட்ஸ் இது எல்லாமே அப்படி தான் வந்துகிட்டு இருக்குது.
இப்போ 50% சில்வரோட ரேட் ஏறணும், அப்போ நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்ல ஒரு 2 கிலோ 2 லட்ச ரூபாய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கரெக்ட். 1,80,000 ரூபா 1,90,000 ரூபா அந்த ரேஞ்ச். அது மாதிரி ஒரு ப்ராபபிள் கெஸ் கொடுக்குறாங்க. ஒரு எக்ஸ்பெக்டேஷன், this இன்னும் this not guarantee, ஒரு ஜென்ரல் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ரிசர்ச் ரிப்போர்ட்ஸு வேறு ஐட்டங்களில் தான் வெளிவருது.
guarantee. சார், இப்போ அப்போ கோல்டு இன்வெஸ்ட் பண்ண சில்வர் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு டைமாக இருக்குது. இப்போ சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க என்ன மாதிரி மெத்தடில் இன்வெஸ்ட் பண்ணலாங்க சார்? பாரா வாங்கி வச்சு, ஏன்னா சில்வர் வந்து கோல்டு மாதிரி கம்மியாக அடக்க முடியாது. சில்வர் போய் கிலோவில் தான் வாங்கினா தான் உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அப்போ கோல்டு சில்வர் பார் வாங்குறதா, இல்லை சில்வர் இடிஎஃப்ஆ, இல்லை சில்வர் பீஸ் வாங்கலாமாங்க சார்? எது வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும் சார்?
சரி, எனக்கு ஆர்னமெண்ட் செய்யணும் அல்லது நான் பாத்திரம் வாங்கணும் அது இதெல்லாம் நினைக்கிறவங்க சில்வர் பார் வாங்கி அவங்க வச்சுக்கலாம், நாளைக்கு அதை கொடுத்து பண்ணிக்கலாம். இல்லை நான் ஒரு முதலீட்டு வாய்ப்பாக தான் நான் வெள்ளியை கருதுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் இருக்குது, சில்வர் மியூச்சுவல் ஃபண்டுகள். சில்வர் மியூச்சுவல் ஃபண்டுகளில் போட்டுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா இப்போ அது ஒரு 2 இயர்ஸ் வச்சுருந்தாங்கன்னா அதனுடைய டேக்ஸ் ரேட்டு 12.5% தான். Long term capital gains equity fund மாதிரி தான் சில்வருக்கும் டேக்ஸ் ரைட் நம்ம சில்வர் ஃபண்டு. இப்போ நிறைய ஃபண்ட் ஹவுசஸ் வந்து சில்வர் ஃபண்டை வழங்குறாங்க. அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் வரத்தும் நல்லா இருக்குது, ஜென்ரலாக ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து பெஸ்ட்டு வந்து எலக்ட்ரானிக் ஃபார்மேட்டில் நான் முதலீட்டுக்காக தான் கருதி ப்ரைஸ் அப்ரிசியேஷனுக்காக தான் நான் சில்வர் வாங்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பூராவுமே வந்து ஜென்ரலாக சில்வர் ஃபண்டுக்கு போயிடலாம், மியூச்சுவல் ஃபண்டுகளில் வழங்கக்கூடியது. எனக்கு ஃபிசிக்கல் ரெக்குயர்மெண்ட் இருக்குது. இப்போ சில கஸ்டம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சில கல்ச்சரில் நம்ம தமிழ்நாட்டிலே கம்யூனிட்டிஸில் வந்து நாங்கள் வெள்ளி குடம் செஞ்சு கொடுக்குறோம் அல்லது வெள்ளி சட்டி செஞ்சு கொடுக்குறோம், வெள்ளி பிளேட் செஞ்சு கொடுக்குறோம்னு மேரேஜுக்கெல்லாம் கொடுப்பாங்க, ஜென்ரலாக கிஃப்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அது மாதிரி இருக்கவங்கெல்லாம் வந்து பார் வாங்கிக்கினாங்கன்னா லேட்டரான அவங்களுக்கு யார்கிட்ட செய்ய இன்னும் வாங்க போகிறாங்களோ லோக்கலில், ஏன்னா இப்போ நிறைய இடங்கள்ல சில இடங்கள்ல தான் கடைகளில் வாங்குறாங்க. நிறைய பேர் இன்னும் ஆசாரிகள்கிட்ட கொடுத்து வெள்ளி வேலை செய்கிற ஆசாரிகள்கிட்ட கொடுத்து தான் பண்ணுறாங்க.
பண்ணுறேன்
ஸோ இப்போ அது மாதிரி அவங்க மூலம் பண்ணிட்டு பார் வாங்கி வச்சுக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் ஹேண்டியாக இருக்கும் கொடுக்குறதுக்கு.
சார். இப்போ வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் சில்வர் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்கிறீங்க. இப்போ சில்வர் பீஸ்லாம் இருக்கீங்க sir, silver piece, silver ETF அதெல்லாம் எப்படிங்க சார் இன்வெஸ்ட் பண்ணுறது? மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோங்க சார்?
அதான் அதெல்லாம் ஒரு யூனிட்டு மினிமம் வந்து ஒரு யூனிட்டு ட்ரேட் ஆகுது.
ம்
சில silver fund of fund mutual ஃபண்டுகளும் இடிஎஃப்பும் ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டுமே மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் தான் நடத்துகின்றன. ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, ETF வாங்கணும்னா நீங்கள் புரோக்கிங் அக்கௌண்ட், டிமேட் அக்கௌண்ட் வேணும். இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வாங்குனீங்கன்னா அதெல்லாம் தேவையில்லை. டிமேட் அக்கௌண்ட் மூலம் மார்க்கெட்டில் வாங்கையில் நீங்கள் கரெக்டான ப்ரைஸுக்கு வாங்குறீங்களான்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இங்கே டிமாண்ட் சப்ளையை வச்சு ரேட்டு ஏறும். இங்கே மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் வாங்கையில் என்ஏவி ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்குவீங்க. ஸோ நீங்கள் ஒரு பைசா கூட கூட கொடுக்க மாட்டீங்க. அது அட்வான்டேஜ். ப்ளஸ் சில்வர் ஃபண்டில் இப்போ எஸ்ஐபிலாம் பண்ணுறதா இருந்தால் மியூச்சுவல் ஃபண்டுகள் பெஸ்ட்டு. இடிஎஃப்ல வந்து நீங்கள் இப்போ எஸ்ஐபிலாம் மாதம் மாதம் நம்மளாக போய் பண்ணிக்கணும் கரெக்டாக. ஏன்னா அது 500 ரூபாய்க்கு நான் வாங்குறோம்னு சொல்லி நீங்கள் பாதி யூனிட்டை வாங்க முடியாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வர்றேன். ஸோ இங்கே வந்து ஆஸ் லோ அஸ் 99 ரூபா, 100 ரூபாயிலேருந்து எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அங்கே வந்து அந்த மினிமம் அமௌண்ட் இருக்குது, ப்ளஸ் ப்ரோக்கரேஜ் அதெல்லாம் பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. வேற டேக்ஸ் பர்பஸஸில் வந்து இடிஎஃப்ல பண்ணீங்கன்னா 1 இயரில் உங்களுக்கு வந்து long term capital gains tax. Mutual ஃபண்டுகளுக்கு 2 வருஷம் வச்சுருப்போம். அதுதான் டிஃப்ரென்ஸு. பல வகைகளில் வந்து மியூச்சுவல் ஃபண்டு இதுவே ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு தான் சொல்லுவோம். இடிஎஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஃபண்டு தான் இது. ஸோ அதனால் வந்து சில்வர் ஃபண்டுகளை வாங்கிக்கிறது ரீட்டைல் முதலீட்டாளர்களுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும், வசதியாக இருக்கும்.
சார், இப்போ ஒருத்தங்க சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ நாளைக்கு வரைக்கும் அடுத்து வச்சிருக்கலாம் சார்? ஏன்னா அது இப்போ அடுத்த 2 வருஷத்துல ஏறும்னு இருக்கீங்க. அப்போ இன்வெஸ்ட் பண்ணும்போது அடுத்த 3 வருஷத்துக்கு நினச்சி இன்வெஸ்ட் பண்ணுமா, இல்லை ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இன்வெஸ்ட்
இல்லை, ஜென்ரலாக வந்து நம்ம சொல்கிறது வந்து இதை டாக்டிக்கல் கால்ம்பாங்க, சமயத்திற்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஈக்விட்டி ஃபண்டு மாதிரி இல்லை, என்னாலும் இந்தியா இருக்க வரைக்கும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் வாங்கி மறந்துட்டு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு வந்து சில்வரும் வளரும், லாங் டேர்மில் வளரும். பட் கொஞ்சம் சைக்கிள் வந்து கொஞ்சம் லாங் சைக்கிள், ஒரு 5-6 வருஷம் கம்முன்னு கூட இருக்கும், விலை ஏற்றம் இல்லாமல். ஸோ அப்புறம் ஒரு 5-6 வருஷம் திருப்பி ஏறும். லாங் டேர்மில் வந்து ஏன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் 2007-8லயே சில்வர் 80,000 90,000 வரைக்கும் கிலோ போச்சு. அதுக்கப்புறம் ஒரு லாங் ஸ்ட்ரீக்கு அப்புறம் தான் இப்போ வந்து திருப்பி அதெல்லாம் டச் ஆகி கிராஸ் ஆகி போய்கிட்டு இருக்குது.
பண்ணுமா?
ஸோ அப்படிங்கையில் வந்து நம்ம வந்து இது ஒரு நெக்ஸ்ட் ஒரு 2 இயர்ஸுக்குன்னு பிளான் பண்ணி அவங்க முதலீடு பண்ணிக்கலாம். அந்த டயத்தில் திருப்பி அனலைஸ் பண்ணிக்கலாம். அப்போ ஓரளவு வந்துருச்சுன்னு இறங்குற மாதிரி இருக்குன்னா அதை விற்றுட்டு வேறு ஈக்விட்டி ஃபண்டுகள்லாம் அவங்க போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு டைம் பீயிங் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற மாதிரி.
இப்போ இதில் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணனா ஒரு 500 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் பண்ணால் போருமாங்க சார்? எவ்வளோ பண்ணிக்கலாம்?
தாராளமாக 100 ரூபாயிலேருந்துலாம் சில ஃபண்டுகள்லாம் கொடுக்குறாங்க. 99 ரூபா 100 ரூபாயிலேருந்துலாம் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் படி ஆமாம், ஆவரேஜாச்சும் மினிமம்னா ஒரு 500 ரூபா 1000 ரூபான்னு அவங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் எஸ்ஐபி. பல்க்குன்னா மினிமம் 5000த்துலேருந்து பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி பண்ணிக்கலாம், மக்கள் தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார். வேறு என்னெல்லாம் சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனிக்கணும் சார்? இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா என்னெல்லாம் கவனிச்சுக்கணுங்க சார்? இல்லை சில்வர் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் ஸ்டாக்ஸை வாங்கலாமா அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்லேயே பண்ணிக்கலாமா? என்ன கவனிச்சு வாங்கணும் சார்?
இல்லை, இப்போ சில்வர் அப்ரிஷியேட் ஆகுது, ஆக போகுது அப்படின்னா, ஏன்னா சில்வர் வந்து நிறைய இடத்துல பை ப்ராடக்டாக தான் வருது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹிந்துஸ்தான் ஜிங்க் இருக்குது. அவங்க ஜிங்கை மேனுஃபேக்சர் பண்ணையில் சில்வர் வந்து பை ப்ராடக்டாக வருது. ஸோ அப்படிங்கிற வந்து இதனால அவங்களுக்கு எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இன் ப்ராஃபிட் இருக்கும்னு பார்க்கணும். இப்போ கோல்டு மாதிரி இல்லை, கோல்டு மைனிங்னா மெயினாக கோல்டு தான் போய் மைன் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து அதனால வந்து மக்கள் சில்வர் ஏறப்போகுதுன்னு நினைக்கல, சில்வர் மெட்டல்லையே நேரடியாக முதலீடு பண்ணுறது பெட்டர். அது கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் இருக்கும். சில்வர் ஏறிச்சு, என் இன்வெஸ்ட்மெண்ட் ஏறிச்சு, சில்வர் இறங்குச்சு, என் இன்வெஸ்ட்மெண்ட் இறங்குச்சு.
ஏறிச்சு அப்படின்னு
ஸோ அப்படி அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட் மக்களுக்கு வந்துருச்சுன்னா அவர் ரொம்ப கவலைப்பட மாட்டாங்க. ஸோ அதனால் மெட்டலில் பண்ணிக்கிறதே வந்து டைரெக்டாக மெட்டல் ஆர் மியூச்சுவல் ஃபண்டுகள் இது மாதிரி டைரெக்டாக பண்ணிக்கிறது வந்து பெட்டராக இருக்கும்.
பெட்டராக இருக்கும். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி, நன்றி.